இதுல ஒரு ஆசிரியர் கால் பண்ணி கேட்டதுல இந்த விஷயம் சம்பந்தமாக அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இதை பத்தி எதுவுமே பேசுறதுக்கு இல்லை, கதைக்கிறதுக்கு இல்லை, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. பதினோரு வருஷங்கள் கட்டி காத்து உருவாக்கி ஒரு அறுவடைக்கு அனுப்பின ஒரு சந்தர்ப்பத்துல எங்கிருந்தோ வந்த மாணவர்களால் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, அந்த பாடசாலையில விசாரிச்சு பார்த்ததுல அங்கேயே இந்த மாணவர்கள் பல கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் நிறைய விசாரணைகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கலான ஒரு சூழல்ல தான் அந்த மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. நான் வெளிநாடு போறேன், என் குழந்தைக்கு கொஞ்சம் நல்லது சொல்லுங்க, நல்லா படிப்பீங்க, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கன்னு பாடசாலைக்கு அனுப்பிட்டு தான் ஒரு காலத்துல நிம்மதியா மனுஷன் உறங்கினான். ஆனா அன்றைக்கு தமிழ் மகாவித்யாலயத்துல வந்து எக்ஸாம் முடிஞ்சதோட எல்லாருமே நிலத்துல படுத்து கும்பிட்டு வணங்கி, நீ தாய் இல்லையா, எங்களுக்கு முகவரி தந்தவை இல்லையா, ஒரு அங்கீகாரத்தை தந்தது இல்லையா, இன்னைக்கு ஒரு அடிதடில முடிஞ்சிச்சு, இது ஒரு கொலையில முடிஞ்சிருந்தா, ஒரு பிள்ளை ஆவேசத்துல ஒரு கத்தியால குத்தி இருந்தா, ஒரு தடி எடுத்து மண்டையில் அடிச்சிருந்தா, அதுக்கு பிறகு நான் உட்கார்ந்து பேசிட்டு போம் இல்லையா? Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேசிய மீடியாக்கள் எல்லாம் வந்த ஒரு செய்தி தான். anuradapura zahira தேசிய பாடசாலையில நடந்த சண்டை, ஒரு கைகலப்பு, ஒரு அடித்தடி, ஒரு தாய் அரெஸ்ட் பண்ணப்பட்டா, அதிபருடைய ஆஃபீஸ் தகர்க்கப்பட்டது, பயங்கரமாக தாக்கப்பட்ட ஒரு மாணவன் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அந்த பல்வேறு விஷயங்கள் தான் அதில் உள்ளடங்கியிருக்குது. எதனால் நடந்த, இதுக்கான காரணங்கள் என்ன, இது எங்கு தொடங்கிய ஒரு பயணம் எங்கே முடிஞ்சிருக்குது, யாரும் காடையர்கள் உள்ளுக்குள்ளே போனாங்களா என்ற பல்வேறு விஷயங்கள் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இந்த விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு தேடி பார்த்ததுல வந்து anuradapura தேசிய பாடசாலை வந்து ஒரு எக்ஸாம் ஹாலுக்கான எக்ஸாம் சென்டர். இதில் வந்து கம்பிரிகஸ்வ என்று சொல்லப்படுகின்ற பாடசாலையிலிருந்து மாணவர்களும் இங்கே பரீட்சைக்காக வருவாங்க. வந்ததுல பரீட்சை ஆரம்பத்திலிருந்தே உரசல், முருகல், முறைச்சு பார்க்கறது, உரசி பார்க்கறது அப்படின்ற ஒரு அச்ச சூழல்ல போய் எக்ஸாம் முடிகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்து மிகப்பெரிய ஒரு அடித்தடி நடக்குது கெம்பிரிகசுவ மாணவர்களுக்கும் anuradapura zahira கல்லூரியுடைய மாணவர்களுக்கும் இடையில. எனவே வெளியில இருந்த கெம்பிரிகசுவ மாணவனுடைய ஒரு தாய் உள்ளுக்கு பூந்து மாணவர்களுக்கு அவவும் அடிச்சு கடைசியில வந்து அந்த மாணவர்களாலேயே ஆஃபீஸும் தாக்கப்பட்டு போலீசார் வரவழைக்கப்பட்டு அந்த பெண்ணை கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனாங்க. பயங்கரமா தாக்கப்பட்ட ஒரு மாணவன் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பாடசாலைன்றது என்ன? ஒரு தாயோட கருவறைக்கு நிகரான ஒரு விஷயம் இல்லையா அது? ஒரு தாயை எப்படி பார்க்கணும் அப்படித்தானே பார்க்கணும். ஆனா இந்த பாடசாலைக்குள்ளேயே ஒரு காடையர் ஒரு சமூகம் உருவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்பனை செஞ்சு பார்க்கலுமா? சும்மா யோசிச்சு பாருங்களேன். இதுல ஒரு ஆசிரியர் கால் பண்ணி கேட்டதுல இந்த விஷயம் சம்பந்தமாக அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இதை பத்தி எதுவுமே பேசுறதுக்கு இல்லை, கதைக்கிறதுக்கு இல்லை, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. பதினோரு வருஷங்கள் கட்டி காத்து உருவாக்கி ஒரு அறுவடைக்கு அனுப்பின ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கிருந்தோ வந்த மாணவர்களால் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுண்டா எவ்வளவு கவலை அளிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அவருக்கு மட்டும் இல்ல, ஜாஹிரா கல்லூரின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலை. இன்னைக்கு பல்வேறு இன மக்களால முஸ்லீம்களால உழைப்புனால இன்னைக்கு அது ஒரு தேசிய பாடசாலையால உருவாக்கி இருக்குது. அதுல நிறைய கல்விமான்கள் உருவாகி இருக்கிறாங்க, நிறைய புத்திஜீவிகள் உருவாகி இருக்கிறாங்க. நாட்டுல எல்லா பகுதிகளிலும் ஜாகிரால படிச்ச ஜாகிரா தாய் ஈன்றெடுத்த முத்துக்கள் இருக்கும். அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையும் அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனியை இது ஏற்படுத்தியிருக்குது. உண்மையிலே ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள இப்படியான காடையர்கள் எப்படி உருவானாங்கன்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதோட சம்பந்தப்பட்ட மாணவர்களோட குடும்பத்தில் இருக்கிற இன்னொரு மாணவரினூடாக போன வருஷம் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. இது வந்து இன்னைக்கு தொடங்கின ஒரு பயணம் கிடையாது. ஒரு மூணு நாலு வருஷமாக ஓ லெவல் எக்ஸாமினேஷன் முடிகிறதோட அல்லது நடக்கும் போதே ஒரு அடித்தடி வார ஒரு கல்ச்சர் இப்ப ஜாகிரா காலேஜுக்கும் அதே போல கெம்பிரிகஸ்வ மகாவித்யாலய மாணவர்களுக்கும் இடையில ஒரு பனிப்போர் உருவாகி இருக்குது. அந்த பாடசாலையில விசாரிச்சு பார்த்ததுல அங்கேயே இந்த மாணவர்கள் பல கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் நிறைய விசாரணைகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கலான ஒரு சூழல்ல தான் அந்த மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அடுத்த சமூகங்கள்ல எதுக்கு தெரியுமா சண்டை பிடிக்கிறாங்க? கல்விக்கு சண்டை பிடிக்கிறாங்க. உங்களோட பாடசாலையா எங்கட பாடசாலையா, உங்களோட கல்வி நிறுவனமா எங்கட கல்வி நிறுவனமா, அங்க நடக்கிற ஒவ்வொரு விளையாட்டும் ஃபுட்பாலா இருக்கலாம், கிரிக்கெட்டா இருக்கலாம், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு ஒரு போட்டி எப்படி இருக்குமோ அப்படி பார்க்கப்படும். போட்டியையும் அப்படிதான் கழிப்பாங்க, போட்டியிடுவாங்க, அதை கொண்டாடத்தை அப்படிதான் கழிப்பாங்க. இப்படி தன் பாடசாலைக்கு மிகப்பெரிய ஒரு கீர்த்தியை உண்டு பண்ணணும்னு அந்த குழந்தைகள் உழைக்குது. நம்ம சமூகம் எங்கு தொடங்கினது? இக்ரா என்ற வார்த்தையில் உருவாக்கப்பட்ட ஒரு சமூகம், கல்விக்கான சமூகம், நிறைய கண்டுபிடிப்புல உலகத்துக்கு சொன்ன சமூகம். ஆனா அன்னைக்கு பள்ளிக்கூடத்திலே சண்டித்தனம் காட்டுகின்ற இன்னைக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஜாகிரா காலேஜுக்கு வெளியே பெற்றோர் பாதுகாப்பு உட்கார்ந்துருக்கிறாங்க. உள்ளுக்கு குழந்தை அனுப்பி போட்டு என் குழந்தை என்ன ஆனானோ, என்ன நடந்துச்சோ, சண்டை பிடிச்சிருவானோ, பிரச்சனை வந்துருமோ, பொம்பளை பிள்ளை பெற்றவங்க இன்னும் பயங்கரம். இப்படியான ஒரு சூழல் ஜாகிரா பாடசாலையில இந்த ரெண்டு பா இந்த பாடசாலையில உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் அது. அவங்க ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறாங்க. எப்போதுமே நம்ம என்ன நினைப்போம், குழப்பமான பிள்ளைகளை, வீட்டில் பிறலை பண்ண பிள்ளைகளை ஏதாவது ஒரு ஆசிரியர் கையில ஒரு பாடசாலை ஒப்படைச்சிட்டு பத்திரமா பார்த்துங்க, ஆளாக்கி தந்துருங்க, ஒரே ஒரு பிள்ளை கண்ணை பொண்ணு வளர்த்திருக்கிறேன், நான் வெளிநாடு போகிறேன், என் குழந்தைக்கு கொஞ்சம் நல்லது சொல்லுங்க, நல்லா படிப்பீங்க, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கன்னு பாடசாலைக்கு அனுப்பிட்டு தான் ஒரு காலத்துல நிம்மதியா மனுஷன் உறங்கினான். ஆனா அன்றைக்கு பாடசாலைக்கு அனுப்பிட்டு உசுரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு சூழல் இந்த இஸ்லாமிய சமூகத்துல முஸ்லிம் சமூகத்துல உருவாக்கி இருக்கின்றா. இதை பத்தி யார் சிந்திக்கிறது? இதை பத்தி யார் சீர்தூக்கி பார்க்கிறது? நாங்க பார்க்கிறோம் இல்லையா? நம்ம நினைக்கிறோம் சண்டியன் தான் ஹீரோன்னு. அப்படி அப்படி இல்லை. அரசியல் எடுத்து பார்த்தா இன்னைக்கு தேவர பெருமை என்ற போன்றவங்க இறந்ததுக்கு பின்னால கண்ணீர் வடிக்கின்ற ஒரு சமூகம் இருக்குது. இப்படித்தான் மனிதன் உருவாக்கப்படணும், அரசியல்வாதி உருவாக்கப்படணும். அதே போல சில அரசியல்வாதிகள் பேர் குறிப்பிடுறதுக்கு விருப்பம் இல்லை. சில அரசியல்வாதிகள் இறந்ததுக்கு பின்னால நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. இதைத்தான் நாங்க சமூகத்துக்கு சொல்லணும். நல்ல மக்களை தான், நல்ல பிரஜைகளை தான், நல்ல கல்விமானங்கள், ஒழுக்கம் உள்ளவங்களை தான் சமூகம் வேண்டி நிற்கிது. நாங்கள் இன்றைக்கு சண்டித்தனம் காட்டுறதெல்லாம் ஒரு ஹீரோ விஷயம் கிடையாது என்பதை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு சினிமாவில் பார்த்து பார்த்து அது ஒரு ஹீரோ விஷயம். இந்த ஒரு பிரச்சனையை நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க என்னவோ அந்த மை அடிச்சு விளையாடுற ஒரு கலாச்சாரம்.
அதை இங்க பிரச்சனை யாரும் பேசல. இது வெறுமனே ஒரு அடித்தடி. பாருங்க, ஒரு தாய் உள்ள இருந்து வெளியே இருந்து உள்ளுக்கு போய் மாணவர்களோடு சேர்ந்து அவவும் அடிச்சுக்கிறான்டா, அவவும் சண்டையிடுறான்டா, ஆபீஸையும் உடைக்க உடைக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்கடா. ஒரு பாடசாலை கழிச்சுக்கிற மதிப்பு என்ன? இதே நேரத்தில் அந்நிய சமூகத்தில் பார்த்தோமாக இருந்தால் ரெண்டு பாடசாலை பற்றி நான் கண்டிப்பாக இதுல பதிவு செஞ்சாகணும். ஒன்று வந்து ஹொரண கல்வி வலயத்தில் இருக்கின்ற விபுலானந்தா என்று சொல்லப்படுகின்ற ஒரு தமிழ் மகா வித்தியாலயத்துல வந்து எக்ஸாம் முடிஞ்சதோட எல்லாருமே நிலத்துல படுத்து கும்பிட்டு வணங்கி, நீ தாய் இல்லையா, எங்களுக்கு முகவரி தந்தவை இல்லையா, ஒரு அங்கீகாரத்தை தந்தது இல்லையா, நிரந்தரமா பிரிஞ்சு போகல அவங்க அவங்க தற்காலிகமாக ஒரு ஓய்வில் இருக்க போறாங்க ஒரு மூணு நாலு மாசம் ரிசல்ட் வரும் வரைக்கும். அந்த நேரத்துல கூட நமக்கு கல்வி வழங்கிய ஒரு தாயை நினைவுபடுத்தி வணங்கி கண்ணியமாக போறாங்களாக இருந்தால் இந்த நன்றி மனப்பாங்கு எங்க போச்சு நம்ம சமூகத்துல? வணக்கம் தான், தலை குனிந்து வணங்குறது நம்ம மார்க்கத்துல இல்ல. நன்றி மனப்பாங்கோடு பண்போடு நடக்கிறதுக்கு குர்ஆன் அதை முதல்ல விதைச்சிச்சு. அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. மரியாதை இருக்கா? பாடசாலை பற்றிய மரியாதை, கல்வி சமூகம் பற்றி, மாணவர்கள்ன்றது மலக்குமார்கள் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கின்ற ஒரு சமூகம், அவங்களை அடிச்சுக்கலாமா? அதே போல ரத்னபுரி தமிழ் மகா வித்தியாலயத்துல அந்த காலேஜுக்கு முன்னால, அந்த பாடசாலைக்கு முன்னால எல்லாருமே நிலத்துல படுத்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கி நாங்க பேத்துவாரோட வழி அனுப்பிட்டு போன சந்தர்ப்பங்களும் இருக்குது. இப்படி அந்நிய சமூகத்துல நல்ல பண்பாடுகள், நல்ல பழக்க வழக்கங்கள், கல்வியை இப்ப அவங்களுடைய மூலதனமா மாத்திட்டாங்க. கல்வியால் உருவாக்கப்பட்ட சமூகம், நாங்க கல்வியை மறந்திருக்கிறோம். சமாதானம், இஸ்லாம், அமைதி என்ற ஒரு பேர்ல உருவான சமூகம் இன்றைக்கு சண்டையிட்டுக் கொள்ளுது. ஆனா இது ஒரு மூணு வருஷமா நடக்குது. இந்த ஒரு விஷயத்தை ஏன் அந்த கல்வி சமூகமும் அந்த நிர்வாகங்களும் அல்லது பாடசாலை சார்ந்த சமூகமும் ஏன் இதை பத்தி யோசிக்கல, ஏன் சிந்திக்கல? ரெண்டு பள்ளியும் சேர்ந்து பேசியிருக்கலாம், ரெண்டு கல்விசார் சமூகமும் பாடசாலை நிர்வாகம் சேர்ந்து பேசியிருக்கலாம், இருக்கிற ஜமியத்துல் உலமாக்கள் பேசியிருக்கலாம். இது ஒரு உகந்த ஒரு விஷயம் அல்ல, ஒரு பனிப்போராக போகுதோ. மூணு வருஷத்துக்கு முன்னால ஏற்பட்ட ஒரு பிரச்சனை இன்னும் தொடருது, இந்த வருஷம் நடந்து முடிஞ்சு இதை உட்கார்ந்து பேசியிருக்கலாம். பேரண்ட்ஸ் இதை பத்தி தெளிவு கொடுத்திருக்கலாம். உங்களோட குழந்தைகளை நீங்க இப்படி தான் கவனிக்கணும், இந்த ஒரு விஷயம் நாங்க ரொம்ப கண்டிப்பாக இருப்போம் ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம். ஆனா குழந்தைகள் எக்ஸாமை பத்தி யோசிச்சாங்களோ இல்லையோ, எப்படி சண்டை பிடிக்கிற, எங்க அடிக்கிற, எங்க பிடிக்கிற, எவனை போடுற ஒரு விஷயத்தை திட்டமிட்டு இருக்காங்க, அழகா கச்சிதமா செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு அடிதடில முடிஞ்சிச்சு, இது ஒரு கொலையில முடிஞ்சிருந்தா, ஒரு பிள்ளை ஆவேசத்துல ஒரு கத்தியால குத்தி இருந்தா, ஒரு தடி எடுத்து மண்டையில் அடிச்சிருந்தா, அதுக்கு பிறகு நான் உட்கார்ந்து பேசிட்டு போம் இல்லையா? எனவே இந்த ஒரு விஷயத்துல சமாதானம், சுல்ஹ்ன்ற ஒரு விஷயம் தான் குர்ஆனோட பேஸ். ரசூலுல்லாஹ் மதீனாக்கு போனாங்க, ஹவுஸ் ஹஸ்ரத் ரெண்டுமே மிக பயங்கரமா சண்டையிட்டு கொண்டிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? உட்கார்ந்து சமாதானப்படுத்தி அவங்கள ஒன்று சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சமூகம் வெளியே வந்துச்சு. குபால சண்டைன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்க்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. வந்து சொன்னவர்கிட்ட கேட்டார், என்ன அங்க அடிபடி படுறாங்க, ரத்த கரைகளோட கல்லுகளை தூக்கி அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இது ஹப்பினா, எங்களை கூட்டிட்டு போங்க, நாங்க அவங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்றோம். ரசூலுல்லாஹ் அங்க போய் ஜமாத் தொழுகை கூட பிந்தி தொழுதாக சொல்லப்படுது. அவ்வளவு தூரம் இபாதத்தோட இணைஞ்சு போற ஒரு விஷயம் தான் சமாதானம். எனவே இந்த ஒரு விஷயத்தை ஜமியத்துல் உலமா, அங்க இருக்கிற ஜமியத்துல் உலமாக்கள் செய்திருக்கலாம், பள்ளி நிர்வாகிகள் செய்திருக்கலாம், பாடசாலை எஸ்டிசி, பெற்றார் சங்கம், பழைய மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து இது ஒரு சுமூகமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நாங்கள் தவற விட்டுட்டோம். நாங்கள் எப்பவும் அப்படித்தான் பிற சமூகங்களில் நம்மளோட ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறுறதுக்கு முன்னோ கை கொட்டி சிரிச்சதுக்கு பின்னால இனவாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். மீடியாக்கள் இது வெளியே வந்தால் இது அது இனவாதம், எங்களுக்கு சேறு பூசுறாங்கன்றோம். உண்மையில பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை நாம உட்கார்ந்து பேசிக்கொள்ளணும். எனவே இது போன்ற நிகழ்வுகள் இதுக்கு பிறகு வார வருஷங்கள் நடக்காமல் இருக்க ஜாகிரா பள்ளிக்கூட நிர்வாகங்களுக்கும் அதே போல அங்கிருக்கின்ற கல்விமான்கள், அதே போன்ற புத்திஜீவிகள், ஆல் பாய்ஸ், அதே போல பள்ளி நிர்வாகிகள் அனைவருக்கும் இருக்கிற ரிக்வெஸ்டையே நாங்கள் கம்பீரிகஸ்வ சமூகத்திற்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் பாடசாலை நிர்வாகத்திற்கும் அங்கிருக்கிற உலமாக்களுக்கும் நாங்கள் பணிவான ரிக்வெஸ்ட் வைக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாரும் உட்கார்ந்து பேசி தீர்த்து இரு சமூகங்க மாணவ சமூகங்கள் இடையிலே ஒரு இறுக்கமான உறவை ஏற்படுத்துவதற்கான வழிவகைகளை செய்து கொள்வீர்கள், செய்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுதலோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.